So இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா பிரமிடோடைய ஆற்றல், அதன் பின் இருக்கும் சயின்ஸ். ஏன்னா நமக்கு இப்ப எல்லாருக்குமே என்ன வேணும்? ப்ரூஃப் வேணும், சயின்ஸ் வேணும் இல்லைங்களா? ஏதாவது நம்ம கொஷின் பண்ணி கொஷின் பண்ணி அது கரெக்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அது தப்பே இல்லை. எப்ப நம்ம வந்துட்டு அது பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸையும் தெரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் அது மேலையுடைய நம்பிக்கை நமக்கு அதிகரிக்கும். இல்லைன்னா ஆமா அவங்க சொன்னாங்க நமக்கு என்ன தெரியும், அதுக்கு என்ன ஏதாவது சாட்சி இருக்கிறதா, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவே நம்ம அதை சயின்ஸும் இருக்கு, அது பின்னாடி நாங்க சும்மா பொய் சொல்லல அப்படின்றத சேர்த்தி சொல்லும் போது என்ன ஆகுது அந்த இடத்துல? அவங்க ரொம்ப பலமா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஓ கரெக்டுப்பா, இவங்க சொல்றதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கு. பிரமிடோடைய ஆற்றல் இருக்கு இல்லையா? பிரமிட்னா என்ன, பிரமிட் ஆற்றல்னா என்ன, அது எதெல்லாம் செய்யும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிரமிட் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, அது எங்கிருந்து வந்தது அப்படின்றது. பிரமிட் அப்படின்றது கிரேக்க மொழியிலிருந்து வந்த ஒரு வார்த்தை. பைரா பிளஸ் அமிட் அப்படின்னுவாங்க. அதாவது என்னன்னா சென்டர்ல நெருப்பு இருக்கு, அந்த நம்மளுடைய கூம்பு சொல்றோம் இல்லையா, பிரமிடோட கூம்பு, அந்த இடத்துல ரொம்ப அதிகமான ஆற்றல், ஃபயர்னா எவ்வளவு எனர்ஜி இருக்கும், அந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கு அப்படின்றத அவங்க கிரேக்க மொழியில சொல்லுவாங்க. சோ பைரா பிளஸ் அமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எகிப்து மொழியில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பர் பிளஸ் நீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எனர்ஜிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஹவுஸ் எங்க இருக்கு அப்படின்னா அது பிரமிடு தான். அதாவது பிரமிடே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் எனர்ஜிஸ்ல இருக்கு, எனர்ஜி மட்டுமே தனக்குள்ள உள்வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, பிரமிட் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும் அப்படின்றது. சோ அப்போ எந்த ஷேப்ல எப்படி கட்டினாலும் பிரமிட் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னா கண்டிப்பா சொல்லலாம். ஆனா அதுக்குன்னு ஒரு பர்டிகுலரான ஆங்கிள் இருக்கு. அந்த ஆங்கிள் நம்ம கட்டுறோம் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற நமக்கு தேவையானது என்ன? காஸ்மிக் எனர்ஜி இல்லைங்களா? அந்த காஸ்மிக் எனர்ஜிய நம்ம சொல்ற அந்த ஆங்கிள் கட்டும் போது அதிகமா உள்வாங்கி நமக்கு தரும். அப்படி என்ன அந்த ஆங்கிள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? Fifty one degree fifty one minutes. இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கோல்டன் ஆங்கிள் ஆஃப் பிரமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆங்கிள் பர்டிகுலரா இந்த ஆங்கிள் கட்டும் போது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற பிரபஞ்ச சக்தியை அதிக அளவுல உள்ளடக்கி நமக்கு எடுத்து கொடுக்குமா. அதுக்காக தான் வந்துட்டு பிரமிட்ஸை இந்த ஆங்கிள் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வீட்டுல செய்யற மெடிடேஷனுக்கும் நம்ம போய் பிரமிட்ல செய்யற மெடிடேஷனுக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களுக்கு அந்த ஃபீல் அப்படின்றது கண்டிப்பா டிஃபரன்ஸ் தெரியும். பிரமிட் அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா தன்னை சுத்தி இருக்கிற காஸ்மிக் எனர்ஜி எல்லாம் இருக்கும் இல்லையா, பிரபஞ்ச சக்தி எங்கெங்கேயோ இருக்கிறது எல்லாத்தையும் அதோட கூம்புல இழுத்து நமக்கு உள்ளார உட்காந்துருக்க நமக்கு நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு தந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் வந்துட்டு வெளியில உட்காந்து தியானம் பண்றதுக்கும் பிரமிடு உள்ளார உட்காந்து தியானம் பண்றதுக்கும் மூணு மடங்கு எனர்ஜி அதிகமா கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா, நம்ம வீட்டுல ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்றோம்னு வச்சுக்கோங்க, மூணு மணி நேரம் பண்ணால் கிடைக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி பிரமிட்ல ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு கிடைச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய எனர்ஜி அதிகமா எடுத்துக்கலாம், நம்மளோட டைமையும் வந்துட்டு சீக்கிரமா முடிச்சுக்கலாம் இல்லையா? நிறைய பேருக்கு வந்துட்டு எனக்கு டைம் இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட ஒர்க் அதிகம் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா இருக்கும். நிறைய நேரம் உட்கார முடியலன்றவங்க அந்த கேப்பை போட்டுக்கிட்டோ இல்ல பிரமிட்ஸ் கீழே உட்காந்தோ நீங்க Meditation பண்ணீங்க அப்படின்னா மூணு மடங்கு உங்களுக்கு ஆற்றல் அதிகமாக கிடைக்கும். அதுவே வந்துட்டு இந்த கிங் சேம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் யாராவது பெங்களூர் பிரமிடு இந்த மாதிரி பெரிய பெரிய பிரமிட்ஸுக்கு போய் பாத்தீங்கன்னா தெரியும், மொத்த பிரமிடோட ஹைட்ல இருந்து ஒன் ஒன் பை தேர்டு ஹைட்ல ஒரு ரவுண்டா சர்க்கிள் மாதிரி ஒரு பில்லரை எழுப்பி அது மேல சர்க்கிள் கட்டி வச்சிருப்பாங்க. அங்க போய் நீங்க உட்காந்து தியானம் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ தண்ணி வந்துட்டு கீழே வரைக்கும் வரணும்ன்றப்போ என்ன ஆகுது, அது விரிஞ்சுக்கிட்டே போகுது இல்லையா? டேப் வந்துட்டு மேல இருந்து மேல திறக்கும் போது ஒரு ஃபோர்ஸ் வரும், அதுவே கீழே வீட்டுல வந்து கீழே திறக்கும் போது ஒரு ஃபோர்ஸ் வரும். பாத்திருக்கீங்க இல்லையா? அதே மாதிரிதான் இங்கேயும் அந்த ஒன் தேர்ட்ல இருக்கிற கிங் சேம்பர் அப்படின்ற அந்த பிளேஸ்ல நீங்க உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த கூம்புக்கு இன்னும் கிட்ட போய் உட்காந்து நீங்க தியானம் பண்ணுவீங்க. அப்ப அந்த ஆற்றல் அப்படின்றது கீழே கிடைக்கிறத விட இன்னும் அதிக அதிகமா, ஏன்னா ரொம்ப கிட்ட போயிடுறோம் இல்லையா நம்ம அதுக்கு. சோ அந்த எனர்ஜிஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமா நமக்குள்ள இன்டேக் பண்ண முடியும், நமக்குள்ள உள்வாங்கிறத நம்மளால ரொம்ப அழகா உணர முடியும். நம்ம பிரமிட்ஸ்ல உட்கார்ந்து தியானம் பண்ணும் போதுதான் நமக்குள்ள எத்தனையோ விதமான மாற்றங்கள் நமக்குள்ள நடக்குது. பிரமிட் அப்படின்றது எத்தனையோ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த பூமியில நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம்தான். பிரமிட் வந்துட்டு நம்மளுடைய கேட்வே அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய மூளையில இருந்து சிந்தனைகளை நம்மளுடைய மனசுக்கு கொண்டு வர்றதுக்கு எளிதான வழிதான் நம்ம பிரமிடை யூஸ் பண்றது. எப்படி அப்படின்னா, நம்ம மூளை வந்துட்டு அதிர்வினைகள் இருக்கும் இல்லையா, அது எக்கச்சக்கமா அலை மாறி மோதிக்கிட்டே இருக்குமா. அந்த அலைகளை சீராக ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நம்ம தியானம் செய்யறதுக்கு, வீட்டுல நம்ம தனியா உட்காந்து தியானம் பண்ணும்போது தியான நிலைக்கு வர்றதுக்கு எடுத்துக்கிற நேரத்தை விட பிரமிட் ஆற்றல்ல உட்கார்ந்து நம்ம தியானம் செய்யும் போது வர எடுத்துக்கிற நேரம் வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கும். இத சயின்டிபிக்கா என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய மூளை வந்துட்டு எப்பயுமே அதனுடைய அதிர்வனைகளை பீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கிறது, ஒண்ணு டென்ஷனா இருக்கிறது, இல்ல எதையோ பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா நடந்து போன கசப்பான விஷயங்களை எதிர்பார்க்கறது, இல்லைன்னா நான் எதிர்காலத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பேன், இது பண்ணணும் அது பண்ணணும், என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, என்னோட ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அதை நினைக்கிறது.
அப்படியும் இல்லைன்னா ஒண்ணு நம்மளுடைய பழைய நினைவுகளை வச்சுக்கிட்டு ஆசை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. நம்மளுடைய மைண்ட் எப்பயுமே மூளை வந்துட்டு அமைதியாவே இருக்காது இல்லையா? அந்த நிலையை தான் பீட்டா ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க. சோ அந்த பீட்டா ஸ்டேஜ்ல இருந்து ஆல்பா ஸ்டேஜ் அப்படின்றது என்ன அப்படின்னா அமைதியான நிலை, எதை பத்தியுமே சிந்திக்காம சைலண்டா இருக்கிறது. இந்த ஆல்பா ஸ்டேஜ்ல இருந்து தீட்டா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, தீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ தீட்டா அப்படின்றது என்னன்னா அதுதான் தியான நிலை. அததான் வந்துட்டு சயின்டிபிக்ல தீட்டா அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்போ நம்மளுடைய மைண்டை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பீட்டால இருந்து ஆல்பா கொண்டு வரணும். ஆல்பால இருந்து தான் தீட்டாக்கு போக முடியும். இது நம்ம தனியா உட்கார்ந்து தியானம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆகும் நம்ம இந்த தீட்டா ஸ்டேஜான தியான நிலையை அடையறதுக்கு. அப்பதான் வந்துட்டு நமக்கு தாட்லெஸ் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எண்ணங்களற்ற நிலை. இந்த நிலையை அடையறதுக்கு நமக்கு முப்பதுல இருந்து நாப்பத்தைந்து நிமிடங்கள் தேவைப்படுது. அதுவே நீங்க வந்துட்டு பிரமிடு கீழே உட்காந்து பண்ணி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்துல இருந்து பத்து நிமிடத்துல நம்ம அந்த தீட்டா நிலை, தியான நிலையை அடைய முடியும். அப்போ நான் ஒரு மணி நேரம் தியானம் செஞ்சேன்றது சொல்லலாம், ஆனா நம்ம எவ்வளவு நிமிஷம் தான் தியானம் ரியலா செஞ்சோம்? பதினைந்து நிமிடங்கள்ல இருந்து இருபது நிமிடம், இல்லைன்னா மிஞ்சி போனா அரை மணி நேரம் செஞ்சிருப்போம். அரை மணி நேரம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம மனச அமைதிப்படுத்துற நிலையிலேயே தள்ளிட்டோம். ஆனா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு மணி நேரம் செஞ்சனே அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர நமக்கு அதனுடைய ஆற்றல் அப்படின்றது அரை மணி நேரம் தான் கிடைச்சிருக்கு. சோ இதை நம்ம குறைச்சிக்கிட்டு மாத்திக்கணும் அப்படின்னா எப்படி பண்ணலாம்னா நம்ம வந்துட்டு பிரமிட்ஸை யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன பிரமிட் கேப் இருக்கும் இல்லையா, என்னால பெரிய பிரமிட்ஸ் வாங்க முடியாது, என் வீட்டுல வைக்கிறதுக்கு இடம் கூட இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், ஹெட் பிரமிட்ஸ் அப்படின்றது கேப்ஸ் வைக்கிறாங்க இல்லையா. நீங்க சின்ன பிரமிட் வாங்கினாலும் ஒரே ஆற்றல் தான், பெரிய பிரமிட்ல வாங்கினாலும் ஒரே ஆற்றல் தான். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, என்ன மேடம் நீங்க சொல்றீங்க கேப் பிரமிட் வாங்கிக்கோங்க, ஆனா பிரமிட்ல கிடைக்கிற எனர்ஜி இந்த கேப் பிரமிட்ல கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா கிடைக்கும் மேடம். ஏன் அப்படின்னா எல்லா பிரமிட்ஸுமே நான் சொன்ன அந்த கோல்டன் ஆங்கிள் இருக்கு இல்லையா, fifty one degree fifty one minutes, இதை பேஸா வச்சுதான் எல்லா பிரமிட்ஸுமே தயாரிச்சு தராங்க பிஎஸ்எஸ்எம்ல. அதனால நீங்க அந்த பெரிய பிரமிட்லயும் செய்யலாம். நமக்கு அங்க போக முடியாத சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி சின்ன சின்ன பிரமிட்ஸை வச்சு தியானம் செஞ்சாலும் அதனுடைய ஆற்றல் அப்படின்றது எந்த அளவும் குறையாது, எல்லளவும் மாறாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு அதனுடைய எனர்ஜியை நமக்கு தந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்க வீட்டுல உட்கார்ந்து தியானம் செய்யும் போதும் பிரமிட் கேப்ஸோ இல்ல வீட்டுல ஒன் பை ஒன் பிரமிட் இல்ல டூ பை டூ பிரமிட் சின்ன சின்ன பிரமிட்ஸே போதும். ரொம்ப பெரிய பிரமிட் கட்டியனவே ஆகணும் அப்படின்றது இங்க அவசியம் கூட இல்ல. உங்களால முடிஞ்ச அளவுக்கு, என்னால முடியும் பெரிய பிரமிட் கட்ட முடியும், வீட்டுக்கு மேல இடம் இருக்குன்னா கண்டிப்பா கட்டி நீங்க அதை யூஸ் பண்ணலாம். இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரமிட்ஸை வாங்கி நீங்க அதுக்கு கீழே உட்காந்து தியானம் செஞ்சாலே போதும், உங்களுக்குள் நடக்கும் மாற்றங்களை நீங்க இயல்பாகவே உணர முடியும். நம்மளால தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு புரியாத புதிர் உள்ள அடக்கி இருக்கு. அத்தனை விஷயங்களை தனக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்குதான் பிரமிட் அப்படின்றது. சார் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அத மிஸ்டரி அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது புரியாத புதிர். நான் எத்தனையோ கேள்விகள் கேக்குறேன், ஆனா அது எனக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நான் வந்துட்டு ஓகே இவ்வளவுதான் போல பிரமிட் ஆற்றல் இதோட முடிஞ்சிருச்சான்னு நான் யோசிக்கிறதுக்குள்ள இல்ல இல்ல எனக்குள்ள இன்னொரு ஆற்றல் இருக்கு பாரு பார் அப்படின்ட்டு பத்ரி சாருக்கு குடுக்குதான் அது. நான் பாரு இத்தனை சேஞ்சஸ் பண்ண முடியும் என்னால, என்னை யாருன்னு நினைச்ச, நான் என்ன ஒரு ஒரு சேஞ்ச் மட்டும்தான் பண்ண முடியும்னு எதிர்பார்க்கறியா? கிடையவே கிடையாது. எனக்குள்ள பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. அதை நீ தெரிஞ்சுக்கணும்னா ஒரே வழிதான். என்ன அப்படின்னா நீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோ, என்னை வச்சு தியானம் பண்ணு, என்னை வச்சு ஆராய்ச்சி பண்ணு, அப்பதான் ஒவ்வொரு விஷயமா உன்னால கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேர் சொல்றாங்க செய்யறாங்கன்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. உங்களுக்கான உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ நீங்களே அதை ட்ரை பண்ணுங்க. அப்பதான் பிரமிட்னா என்ன, அதுக்குள்ள என்னதான் ஆற்றல் இருக்கு அப்படின்றத உண்மையிலே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். எஜிப்ட்ல இருக்கிற பிரமிட், கீசா பிரமிட் வந்துட்டு செவன் வண்டர்ஸ்ல ஒன் பிரமிடா இருக்கு. இது இல்லாம ஏன்ஷியன்ட் பீரியட் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அவங்களும் ஒரு செவன் வண்டர்ஸ் வச்சிருந்தாங்களாம். அந்த செவன் வண்டர்ஸ்ல பிரமிடும் ஒரு வண்டரா இருந்துச்சு. அது இல்லாம இன்னும் வேற சிக்ஸ் வண்டர்ஸ் இருந்துச்சாம். காலப்போக்குல இந்த நில அதிர்வுகள் இல்லைன்னா லேண்ட்ஸ்லைடிங், நே நேச்சுரல் கலாமிட்டிஸ் ஏதோ ஒரு விஷயத்தால என்ன ஆச்சா அந்த மீதி இருக்கிற ஆறு விஷயங்களும் மண்ணோடு மண்ணாக அழிஞ்சு போச்சு. ஆனா பிரமிட் இருக்கிறது மட்டும் என்ன நடந்தாலுமே வந்துட்டு தன்னை வந்துட்டு மாத்திக்கவே இல்லையும், அப்படியே இருக்குதான். எதனால அப்படின்னா பிரமிட் இருக்கிற இடத்துல இயற்கை அதிர்வுகள், இயற்கையில இருந்து வர எந்த ஒரு சீற்றமும் கிட்டையே வராது. அதுக்கு ரியல் எக்ஸாம்பிள் எஜிப்ட்ல இருக்கிற கீசா பிரமிடு தான். இது வரைக்கும் ஒரு பூகம்பம் அப்படின்றது அந்த இடத்துல வந்தது கிடையாது, இல்ல ஃபிளட்டு வந்தது கிடையாது, மழை அதிகமா பெஞ்சி அது ஸ்பாயில் ஆனது எதுவுமே நடந்தது இல்லையா. அது அப்படியே இருக்குதான் அந்த இடத்துல. கார்டு போடணும், செக்யூரிட்டி மெயின்டைன் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எல்லாத்தையும் தாண்டி பிரமிட் இருந்தா பிரமிடே நம்மள நம்மளையும் பாத்துக்கும், நம்ம வீட்டையும் பாத்துக்கும்.